தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. உள்துறை அமைச்சர் அமித்ஷா பீகாரை ஜெயித்து விட்டோம், அடுத்த டார்கெட் தமிழ்நாடு தான் என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் இல்லை, உங்கள் சங்கி படையே அழைத்து கொண்டு வந்தாலும் உங்களால் இங்கு ஒன்றும் செய்ய முடியாது. இது தமிழ்நாடு, இது தமிழ்நாடு. அன்புடன் வந்தால் அரவணைப்போம், ஆணவத்துடன் வந்தால் அடிபணிய மாட்டோம், எதிர்த்து நிற்போம் என்று திருவண்ணாமலையில் நடந்த வடக்கு மண்டல இளைஞரணி கலந்துரையாடல் கூட்டங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார்.
அது ரொம்ப நேற்று நடந்த அந்த நிகழ்வு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொல்லத்தக்க அளவில் ஒரு மிகப்பெரிய இளைஞர் திரள், அதாவது முழுமையாக இளைஞரணியே லட்சக்கணக்கான இளைஞர்கள் அதில் வந்து பங்கேற்றிருக்காங்க. அதில் துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் ஆற்றிய உரைகள் மிக எழுச்சி வாய்ந்தவை. அது வந்து ரொம்ப ஒரு புதிய திருப்பத்தை உருவாக்கி இருக்கின்றன அடுத்த தலைமுறை மத்தியில் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சிறப்பானது. அதில் முதலமைச்சர் பல்வேறு செய்திகளை கூறியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடந்த கால செயல்பாடுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு மாணவர் அமைப்பை தொடங்கி புரட்சி கவிஞரின் வாழ்த்து பெற்று அந்த அமைப்பை நடத்திய விதத்தை எல்லாம் சுட்டிக்காட்டியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சமூகத்திற்கு, தமிழ் மக்களுக்கு செய்த ஒரு அளப்பரிய தியாகங்களை நினைவு கூர்ந்து இளைஞரணி உருவாக்கப்பட்டு இளைஞரணி எவ்வாறு வளர்ந்தது என்றெல்லாம் விரிவாக பேசியிருக்கிறார். அதனுடைய இறுதியில்தான் இந்த குறிப்பாக அமித்ஷாவுக்கு இந்த ஒரு எச்சரிக்கை, அதாவது ஒரு போர் பிரகடனம் என்று சொல்லத்தக்க. ஏன்னா அமித்ஷா சொல்லிட்டா அப்படியே அவ்வளோதான் அப்படின்னு நம்பிக்கையை குலைப்பது போல் சங்கிகள் வந்து அதையே திருப்பி அவ்வளோதான் அமித்ஷா சொல்லிட்டார், அவர் பதினஞ்சு வருஷமாக சொல்லிகிட்டே தான் இருக்கார், இங்கே டெபாசிட் கூட வாங்க முடியலை தனியாக நின்று, அது வேற. ஆனால் அதை மீண்டும் மீண்டும் அதோ அந்த வந்துருச்சு அப்படிங்கிற போது காட்டுறதுக்கு சாதாரணமாக அடிச்சு எறிஞ்சிட்டாரு. இங்கே யாரை கூப்பிட்டு வந்தாலும் இங்கே ஒன்றும் பண்ண முடியாது, அன்பாக வந்தீங்கன்னா அரவணைப்போம், உங்கள் ஆணவத்தெல்லாம் காட்டிங்கன்னா அடக்கி மிதித்து அனுப்பிவிடுவோங்கிற வேற மொழியில் சொல்லி அனுப்பியிருக்கிறார்.
ஆமாம், இதைத்தான் dravidar kazhaga தலைவர் அவர்கள் அறிக்கையில் கூட நேற்றைக்கு முன்தினம் சொல்லியிருந்தார்.
மிக நேற்று குறிப்பிட்டிருந்தார், விரட்டி அடிப்போம்னு சொல்லியிருக்கிறார்.
ஓட ஓட விரட்டுவோம் என்று கொள்கை ரீதியாக சொல்லியிருக்கிறார் என்பதை தான் இந்த இடத்தில் நாம் நினைத்து பார்க்க வேண்டிய விடயம்.
இதே போல் டெல்லியில் ஒரு மிகப்பெரிய கூட்டம், அதாவது அந்த கூட்டத்திலே ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப உணர்ச்சிமயமான உரையாற்றி இருக்கிறார்.
வாக்கு திருட்டுக்கான அந்த பேரணி.
வாக்கு திருட்டை கண்டித்து, அதாவது வாக்கு திருட்டு பதவி விலகுங்கள் என்ற முழக்கத்தோடு நடைபெற்ற அந்த கூட்டத்தில் ரொம்ப கடு பல்வேறு செய்திகளை பேசியிருக்கிறார். நேரடியாக தேர்தல் ஆணையரை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். நாங்கள் வந்து உண்மையின் பக்கம் நிற்கிறோம், நீங்கள் வந்து உண்மையின் பக்கம் நிற்காமல் பிரதமர் மோடியின் பக்கம் நிற்கிறீங்க, அதனால தான் இங்கே பிரச்சனை. பீகார் மாநிலத்தினுடைய சட்டப்பேரவை தேர்தலில் பத்தாயிரம் ரூபாய் விதியை தேர்தல் விதிமுறையை மீறி வந்து கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் வந்து கண்டிக்கவில்லை, அதை நீங்கள் வந்து எதுவுமே செய்யலை, இப்படி ஒரு சார்பாக இருந்து நீங்கள் வந்து இப்படி ஒரு தேர்தல் முடிவை பாரதிய ஜனதாவுக்கு வாங்கி கொடுத்திருக்கிறீர்கள் என்று கடுமையாக விமர்சித்திருக்கிறார்.
ரொம்ப நீங்கள் சொன்ன மாதிரிங்க ரொம்ப கரெக்டாக டார்கெட் பண்ணி தாக்கியிருக்கிறாரு ராகுல் காந்தி.
ஆமாம் ஆமாம்.
சொன்னது வந்து தேர்தல் ஆணையர் அவங்க கூட இருக்கிற மூணு பேரை சேர்த்து தெளிவாக சொல்லி இவங்களை காப்பாற்றுறதுக்காக ஒரு சட்டத்தை உருவாக்குது பாஜக ஆக்கியிருக்கிறாங்கன்றதையும் தெளிவாக சுட்டி காட்டி சொல்லியிருக்கிறாரு.
நாடாளுமன்றத்திலையும் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு நாலு கேள்வி கேட்டார், அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் வேற ஏதோ பேசி தான் அதை சரி செய்தார்கள்.
அதே போன்று இன்னொரு நிகழ்வு தான் தமிழ்நாட்டிலும் ஒன்று நடந்திருக்கிறது. இந்த ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தொடர்ச்சியாக அரசாங்கத்திற்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் எதிராக மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
ஆமாம்.
அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ஆண்டுகள் கடந்த வந்தே மாதரம் பாடல் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கட்டுரை போட்டி என்று ஜனவரி முப்பத்தொன்னுக்குள் அனுப்ப வேண்டும் என்று ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அறிவித்திருக்கிறார். இது மாதிரி அரசுக்கு சம்பந்தம் இல்லாமல் ஆளுநர் ஒருவராக தனியாக ஆணையிடுவதோ சுற்றி அறிக்கை விடுவதோ சரியானது அல்ல. நாட்டில் நடப்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக அரசே தவிர ஆளுநர் ஆட்சி அல்ல. மீண்டும் மீண்டும் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அத்துமீறி கொண்டிருக்கிறார் என்றுதான் இந்த செய்தி வெளிப்படுத்துகிறது.
இதேபோல் இன்னொரு முக்கிய செய்தி, இந்த எஸ்ஐஆர் குறித்த ஒரு மிகப்பெரிய ஒரு இன்னொரு கூட்டத்தில் அகிலேஷ் யாதவ் பேசியிருக்கார். உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் இந்த செயலை எஸ்ஐஆர் மூலம் பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சி கொண்டு வர நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள், அதை நாங்கள் எப்பாடுபட்டும் தடுத்து நிறுத்துவோம் என்று சூளுரை வழங்கியிருக்கிறார். அதே வரிசையில் பார்த்தீங்கன்னா முக்கியமானது இன்றைய தலையங்கம்.
இன்றைய தலையங்கம்.
செய்தியை படித்து சிரிப்பதா வேதனைப்படுவதா என்ன செய்வதென்றே தெரியவில்லை. என்ன எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுத்துருக்கோம், நம்மளை ஃபில்லப் பண்ணி கொடுத்தோம், அங்கேயும் நடக்கிறது. அந்த சாமியார்கள்லாம் என்ன பண்ணி துறவிகள்லாம் அப்பா அம்மா பேர்களாம், எங்கள் அப்பன் பேர் பார்வதி, எங்கள் அப்பன் பேர் பரமசிவன், அம்மா பேர் பார்வதி அப்படின்னு கடவுளர்கள் அவர்கள் வணங்குகிற கடவுளர்கள் பெயர்களை தாய் தந்தைன்னு போட்டிருக்கான்.
ஆமாம், நானும் பார்த்தேன்.
அதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்?
சீதை, ஜானகி, பார்வதி, கௌசல்யா, கங்காதேவி இப்படி பேரை வச்சிருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, இந்த எஸ்ஐஆர் எஸ்எஸ்ஆர் தொடர்பாக கடுமையான விமர்சனங்கள் நாடு முழுவதும் எழுந்திருக்கிறது. அதை தொடர்ந்து தான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த தேர்தல் ஆணையம் வந்து என்ன சொன்னுச்சுன்னா, எப்படியாவது இந்த எஸ்ஐஆரை முடிக்கணும், இதிலிருந்து வாக்காளர்களை நீக்கணுன்ற ஏதோ ஒரு உள்நோக்கத்தின் அடிப்படையில் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, எந்த ஆதாரமும் வேணாம், அந்த ஃபார்மை மட்டும் ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஃபார்மில் வந்து பெயர், தாய் தந்தையர் பெயர், க துணைவர் பெயர் இப்படிலாம் இருக்குது. இப்படி நேரத்தில் தான் இந்த சாமியார் ஒருத்தர் வந்து இதற்கு முன்னுதாரணமாக ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. அவர் பாஜக சேர்ந்த ஒரு சாமியார்.
ராம்விலாஸ் வேதாந்தி, அதான் தலைவெட்டி தம்புரான்.
ஆம் ஆமாம், தலைவெட்டி தம்புரான். அந்த சாமியார் தான் முத முத வந்து தனது தாய்க்கு ப தாயின்ற இடத்துல வந்து இந்த மாதிரி கடவுளர்கள், கற்பனை கடவுளர்களின் பெயரை போட்டிருக்கிறாரு. அதை போட்டதோட நான் இப்படி தான் போட்டிருக்கிறேன், மற்றவங்களும் இப்படி போடுங்கன்னு சொல்லி இதை ஒரு பிரச்சாரமாக செய்துவிட்டு இந்த துறவிகள் அனைவரும் இந்த மாதிரி அழிச்சாட்டிய வேலைகளை ஆதாரம் இல்லாமல், ஒரு ஆவணங்கள் இல்லாமல் பெயர்களை அவர் வைத்துக்கொண்டு அந்த படிவத்தை விண்ணப்பித்திருக்கிறார்கள்.
அதுதான் விளக்கமாக விடுதலை எழுதியிருக்கிறது. அதாவது ச துறவிகள் அவங்களுடைய ஆன்மீக நம்பிக்கை என்பது வேறு, சட்ட ரீதியான பதிவு என்பது வேறு. அதில் இவ்வாறு செய்திருப்பதை வந்து கண்டித்திருக்கிறது. தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை சுத்திகரித்து நம்பகத்தன்மையை உறுதி செய்ய வேண்டும் என்றும், ஏற்கனவே வாரணாசியில் ஒரே தந்தையின் பெயரில் எழுபத்தி நாலு பேர் இருந்த விவகாரம் வாக்காளர் பட்டியலில் உள்ள ஒரு மிகப்பெரிய குளறுபடி என்பதையும் சுட்டிக்காட்டி, ஒரு சாமியார் ஆட்சி உத்தரப்பிரதேசத்தில் நடப்பதினாலேயே சாமியார்கள் ராஜ்யத்தில் நாங்கள் எப்படியும் நடப்போம், சட்டமாவது திட்டமாவது அதெல்லாம் எங்களுடைய கால் தூசு என்கிற அளவில் அவர்கள் செயல்படுவார்களேயானால் நாடு சுடுகாடாகும் என்று எச்சரித்திருக்கிறது.
பூர்த்தி செய்யப்பட்ட எஸ்ஐஆர் படிவங்களை பெறும் பணி நிறைவடைந்துள்ளது. வரைவு வாக்காளர் பட்டியல் வரும் பத்தொன்பதாம் தேதி வெளியிடப்பட இருக்கிறது.
இன்றைய விடுதலையில் இரண்டாம் பக்கத்தில் ஒரு சிறப்பு கட்டுரை ஒன்று வெளியாகி இருக்கிறது. வா மணிமாறன் அவர்கள் எழுதிய கட்டுரை. ஆளுநரினுடைய ராஜ்பவன் பெயரை லோக்பவன் என்று மாற்றிவிட்டால் காலனிய மனப்பான்மை மாறிவிடுமா என்று தலைப்பிடப்பட்ட அந்த கட்டுரை எழுதியிருக்கிறது. காலனிய மனப்பான்மையை அகற்ற வேண்டும் என்று மூச்சுக்கு முன்னூறு முறை சொல்லிக் கொண்டிருக்கும் ஆர்எஸ்எஸ் பாரதிய ஜனதா வழிவந்த தற்போதைய ஆளுநர், அதாவது ராஜ் அப்படின்னு வேணாம், அப்படி லோக்கு அப்படின்னு மக்கள் போய் முன்னிறுத்தணும்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை வந்து நீ வந்து சுதந்திரமாக செயல்பட விடாமல் ஒரு சார்பு அரசாங்கம் போல், நிழல் அரசாங்கம் போல் நடத்தி கொண்டு என்ன பித்தலாட்டம் பண்ணுறீங்க அப்படின்னு எழுதியிருக்காங்க. வாசகர்கள் அவசியம் படிக்க வேண்டும்.
தமிழ்நாட்டில் பணிபுரியும் பெண்கள் நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு உள்ளது என்று தி நியூஸ் மினிட் வெளியிட்டுள்ளது. இது திராவிட இயக்கத்தின் சாதனையாக பார்க்கப்படுகிறது.
காப்பீட்டுத் துறையில் நூறு சதவீத அந்நிய முதலீடு என்பது மிகவும் ஆபத்தானது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் tamil மாநில செயலாளர் சண்முகம் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.
கேரம் உலகக்கோப்பை போட்டியில் பதக்கங்கள் வென்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகளுக்கு உயரிய ஊக்கத்தொகையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கியுள்ளார்.
தற்போது தமிழ்நாட்டில் கிழக்கு திசை காற்றின் காரணமாக குளிர் வாட்டி வருகிறது. இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு இந்த காற்று விலகும் என்பதால் மீண்டும் மழை பெய்ய தொடங்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
வீடு இல்லாதவர்கள் தங்குவதற்காக மெரினாவில் இரண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் எண்பது பேர் தங்கும் வகையில் ஒரு இல்லம் தயாராகி கொண்டிருக்கிறது. அது இம்மாத இறுதியில் திறக்கப்படும் என்று செய்தி வெளியிடப்பட்டுள்ளது.
பீகாரை போல் வாக்கு திருட்டு முறையில் தமிழ்நாட்டில் வெற்றி பெற நினைக்கிறார் அமித்ஷா என்று தெரிவித்து திருமாவளவன் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
பாஜக வாக்குச்சீட்டு அடிப்படையிலான தேர்தல்களில் போட்டியிட்டால் அவர்கள் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டார்கள் என்று டெல்லியில் நடந்த பேரணியில் பாராளுமன்ற உறுப்பினர் பிரியங்கா காந்தி அவர்கள் பேசியிருக்கிறார்.
தமிழ்நாடு விரைவில் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை எட்டும் என்று அமைச்சர் டி ஆர் பி ராஜா உறுதி தெரிவித்துள்ளார்.
மியான்மர் வழியாக இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களுக்குள் போதைப் பொருட்கள் குவிந்து வருகின்றது. இது இந்தியாவின் தேசிய சமூக பாதுகாப்புக்கு பெரும் அச்சத்தை உருவாக்கியுள்ளது.
ஆஸ்திரேலிய கடற்கரையில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் குழந்தைகள், பெண்கள் உட்பட பதினாறு பேர் கொல்லப்பட்டனர்.
dravidar kazhagaத்தின் சிறப்பு தலைமைச் செயற்குழு கூட்டம் வரும் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை காலை சென்னை பெரியார் திடலில் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்கிறார் dravidar kazhaga தலைவர் ஆசிரியர் மானமிகு கி வீரமணி அவர்கள். தலைமைச் செயற்குழு உறுப்பினர்களும் சிறப்பு அழைப்பாளர்களும் தவறாது வருகை தர வேண்டுமென கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அழைப்பு விடுத்திருப்பவர் கவிஞர் கவி பூங்குன்றன், துணைத் தலைவர், dravidar kazhagam.
இன்றைய மூன்றாம் பக்கத்தில் பதிலடி பக்கத்தில் நீதிபதிக்கு வக்காலத்து வாங்கும் தினமலரே திராணி இருந்தால் பதில் சொல் என்று ஒரு சிந்தனையை தூண்டும் கட்டுரையை மின்சாரம் வடித்திருக்கிறார். இதில் ஏராளமான தரவு செய்திகள், ஆர்எஸ்எஸ் குறித்த ஒரு அதிர்ச்சிகரமான செய்திகள் இடம்பெற்றுள்ளன. வாசகர்கள் ஊன்றி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற சிந்தனையை தூண்டும் முக்கிய கட்டுரைகள், ஏராளமான செய்திகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றிருக்கின்றன. அனைத்தையும் வாசகர்கள் ஊன்றி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி உரையாடல்கள், கருத்தரங்க மற்றும் பொதுக்கூட்ட உரைகள், மாநாட்டு உரைகள் மற்றும் திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள், குழந்தைகள் நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision ஓடிடியில் ஒளிபரப்பாகின்றன. அவற்றை காண Periyar vision ott செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.